வணக்கம், இயற்கை மருத்துவத்துக்கு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்காக. இன்னைக்கு பெரும்பாலும் ஆண்கள் வந்து கொஞ்சம் திருமணம் ஆகிறதுக்கு ரொம்ப தாமதமாகுது. அந்த மாதிரி சூழ்நிலையில் பல வழிகளில் அவங்களுடைய தேடுதல் போகும்போது ஒரு சில குறைபாடுகள் வருது. அதுக்கு ரொம்ப சிம்பிளாக வேணும் அப்படின்றீங்க. எந்த ஒரு குறையாக இருந்தாலும் ஆரம்ப நிலையில் இருந்தால் இந்த மாதிரி சின்ன சின்ன ரெமடியை சூப்பராக வேலை செய்யும். அதிகப்படியாக ரொம்ப மோசமாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக மருத்துவரை நாடுறது நல்லது. அதுக்குண்டான மருந்துகள் மருத்துவ ரீதியாக கொடுக்கும்போது ரொம்ப நல்லா ஒரு மாற்றத்தை உடனே கொடுக்கும். சரி, இப்போ இது என்ன குறைபாடுக்காக இந்த ரெமடி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நைட் ஃபால் ஆகுது, எனக்கு டைமிங் இல்லை, இந்த ரெண்டுக்குமே இது ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது இது என்ன அப்படின்னாக்கா, தேங்காய் பால். தேங்காயிலேருந்து எடுக்கக்கூடிய இந்த பால், இது தேங்காய் பால். இது இரநூத்தம்பது எம்எல் வர வேணும், இரநூறு எம்எல் அது வேணும். ஒரு வேளைக்கு எடுத்துக்கிறது. வாரத்தில் மூணு நாள் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு நாள் அது எடுத்துக்கணும் இது. சரி, இப்போ இந்த தேங்காய் பால் பிரித்து எடுத்துட்டோம். இதோட சேர்க்கறதுக்கு சர்க்கரை சேர்க்கறதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லை கருப்பட்டி சேர்க்கலாம். இப்போ நம்ம நாட்டு சர்க்கரைனா கொஞ்சம் குயிக்காக வந்து ஈஸியாக கிடைக்கும். கருப்பட்டினா அது நம்ம தேடணும். நாட்டு சர்க்கரை பொதுவாகவே வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நம்ம மூணாவதாக பார்க்கக்கூடிய இந்த காம்பினேஷன் தான். இந்த ஹெர்பல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரெண்டு இன்க்ரீடியன்ட் இருக்குது. இதில் ரெண்டு இன்க்ரீடியன்ட் இருக்குது. முதல் இன்க்ரீடியன்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓரிதழ் தாமரை பூ. பூ மட்டும் எடுத்திருக்கேன். ஓரிதழ் தாமரைன்னு சொல்லி நாட்டு மருந்தில் கிடைக்கும், எல்லாம் சமளமாக எல்லாம் சேர்ந்து கிடைக்கும். இது வெறும் பூ. இன்னொன்றும் சேர்த்துருக்கு, சதாவரி கிழங்கு. கிழங்கும் சதாவரி கிழங்கு, ஓரிதழ் பூ மட்டும். இந்த ரெண்டையும் எடுத்து காய வச்சு பவுட்ரு பண்ணி ரெடி பண்ணது தான் இந்த மூலிகை. இது இந்த ரெண்டும் சூப்பராக டைமிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் நைட் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த அருமையான ஒன்று. சரி, இப்போ இது எப்படி ரெடி பண்ணணும், இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், இரநூறு எம்எல் அளவுக்கு பால் வேணும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த இனிப்புக்கு, ஏன்னா வெறும் இது எடுத்துக்க முடியாது, கொஞ்சம் துவர்ப்பு அதிகமாயிரும். அப்போ கொஞ்சம் இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனாக்கா கருப்பட்டி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பாலோட நாட்டு சர்க்கரை நான் கொஞ்சம் சேர்த்தோடனே கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறி இருக்கிறது தெரியும். சரி, இப்போ வாரத்தில் மூணு நாள் என்ன அளவு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ரெண்டும் சமையலை ஒரு வேளைக்கு ஐந்து கிராம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு வேளைக்கு எடுத்துக்கிட்டால் போதும்.
இப்போ நம்ம இது என்ன செய்ய போகிறோம், வாரத்தில் மூணு நாள் தான் எடுத்துக்க போகிறோம் இல்லையா? இது எப்போ எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா வெறும் வயிற்றில் எடுத்துக்கிறது நல்லது. அதாவது எம்டி ஸ்டொமக்குன்னு சொல்லக்கூடிய வெறும் வயிற்றில் எடுக்கிறது, காலையில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு இரநூத்தம்பது, இப்போ நம்ம வந்து பால், இந்த தேங்காய் பால் ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த ஒரு கிளாஸ் நிறையா இருக்கும்போது நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். உடம்புக்கு உடனே குளிர்ச்சி அளிக்கக்கூடியது. நம்ம வந்து பல விஷயங்கள் உற்பத்தி பண்ணுறதுக்கு, நிறையா வர்றதுக்கு, டைமிங் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து அருமையாக ஹெல்ப் பண்ணும். யார் வேணாலும் எடுத்துக்கலாமா அப்படின்னா பதினாறு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய, பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய யார் வேணாலும் இதை எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு நாளாவது எடுத்துக்கலாம், வாரத்தில் ரெண்டு நாள், வாரத்தில் மூணு நாள், இந்த மாதிரி எடுத்துக்கும் போது இரவு நேரத்தில் தூங்கிட்டே இருக்கேன், கனவுகள் வந்து எனக்கு வந்து நிறையா வந்து செலவாகுது, என்னுடைய உயிரணுக்கள்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடுது அப்படின்றவங்க வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு அது தொந்தரவு முழுமையாக சரியாகும். எனக்கு நீண்ட நேரமே இல்லைங்க, நான் என் பார்ட்னரோட போய் சேர்ந்தா புசுக்கு புசுக்குன்னு வருதுங்க அப்படின்னாக்கா இதை எடுத்துக்கும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப வருஷமாக இருக்குன்றவங்க கண்டிப்பாக நம்ம வந்து அதுக்கேற்ற மருத்துவம் கொடுக்கும்போது சரியாகும். ஆரம்ப நிலையில் இதுவே ரொம்ப நல்லா மாற்றத்தை கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.